எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 43 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க, travel plan. ஸோ பயணத்திட்டம் லைஃப்பில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இது இம்பார்ட்டன்ட். ஏங்க, திடீர்னு ஒரு இடத்துக்கு வெளியில் போகிறீங்கன்னா அவேர்னஸ், விழிப்புணர்வோடு நம்ம இருக்கணும். என்னென்ன எடுத்து வச்சுக்கணும்? நமக்கு தேவையான things, water bottle, umbrella. So raining season வந்து அம்பர்லா. ஸோ இது மாதிரி பார்த்து பார்த்து நம்ம கிட்ஸுக்கு தேவையானது, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தேவையானது, ஸோ இதெல்லாம் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணுமா இல்லைங்களா? ஸோ travel plan, பயண திட்டம். திடீர்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, ஒரு காது குத்து ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, தென் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, தென் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க. ஸோ எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, ஒரு 60ஆம் கல்யாணத்துக்கு போகிறீங்க, ஒரு 80ஆம் கல்யாணத்துக்கு போகிறீங்க, ஸோ எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் பிஃபோராக வந்து ட்ராவலுக்கு தேவையான எல்லாமே முன்கூட்டியே பிஃபோராக எடுத்து ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். அதுவும் பேக்கிங்காக சிஸ்டமேட்டிக்காக பேக்கிங் பண்ணி ரெடியாக வச்சுக்கணும். ஒவ்வொரு கேரி பேக் வந்து போட்டு ஒவ்வொரு திங்ஸையும் பார்த்து பதனமாக நீட்டாக வச்சுக்கணும். அதுதான் நல்லது. ஸோ ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ட்ராவலுக்கு ரொம்ப தேவையானது மணி, அதுவும் எடுத்து வச்சுக்கணும். நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க, பர்ஸு மறந்துட்டேன், எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க, சார்ஜரை மறந்துட்டேன், எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க, மொபைலை மறந்துட்டேன், இது மாதிரி இருக்கக்கூடாது. பிஃபோராகவே எடுத்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம ஒரு இடம் போகும்போது முன்கூட்டியே எடுத்து வச்சுட்டா டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். அந்த டைமுக்கு எடுத்திங்கன்னா புரியாது. அந்த டக்குன்னு நம்ம என்ன எடுத்து வச்சோன்றது யோசனை வராது. அப்புறம் ஊருக்கு போன பிறகு தான் தெரியும், ஐயோ மறந்து வச்சிட்டோமே அப்படின்னு. ஸோ ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போனால் ஆதார் கார்டு, நிறைய பேர் வந்து டெம்பிளுக்கெலாம் போவீங்க. 60 ஏஜில் உள்ளவங்களாம் வந்து ஆதார் கார்டு எடுத்து வச்சுருங்க, அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது. ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க, பாதி அமௌண்ட்டு தான் உங்களுக்கு. ஸோ அதேமாதிரி ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பிஃபோராக travel பிளானிங்கில் பயண திட்டத்தில் கரெக்டாக இருந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். டைரெக்டாக போங்க, சிறந்த வழி நேர்பாதையில் போங்க. ஸோ உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் travel plan பண்ணுறீங்கன்னா, பயண திட்டம் பண்ணுறீங்கன்னா பிஃபோராக பண்ணிவிடுங்க, சரிங்களா? எப்படி தெரியும் நம்ம இந்த டேட்டில் போகிறோன்ட்டு? ஸோ ட்ரெயின் புக்கிங்காக இருக்கட்டும், பஸ் புக்கிங்காக இருக்கட்டும், ஸோ பிஃபோராக ஒரு ஃப்ளைட் புக்கிங்காக இருக்கட்டும், what ever எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு இடம் போகிறோன்னா பிஃபோராக புக் பண்ணி வச்சுக்கிங்க. பிஃபோராக புக் பண்ணுறது மூலயமா உங்களுக்கு அமௌண்ட்டும் ரெடியூஸ் ஆகும். ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை வாழ்க்கையில் மறக்க முடியாது. ஸோ எல்லாமே வந்து நீங்களும் நல்லாயிருக்கும், நானும் நல்லாயிருக்கும், இந்த கான்செப்டை தான் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு நெக்ஸ்ட் video போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனே கொடுக்கும். ஸோ இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் இல்லாமல் ஏதாவது ஒரு சாதனை நம்ம படைக்கணும். ஸோ travel மூலயமா நம்மளை ஒரு பீஸ்ஃபுல்லாக மைண்டை வந்து ட்ராவல்னாலே மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு தான் travel பண்ணுறோம். அந்த travel பண்ணும்போது எதையாவது ஒன்று யோசிச்சு திங்க் பண்ணிகிட்டே போவாங்க இல்லை இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணுங்கள். See later, bye. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், see later. உங்கள் சுகன்யா.